Vanakkam மாமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் ஆலந்தளி என்ற ஊருக்கு வந்து இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஆலந்தளி வந்து ஸ்ரீ காளியம்மன் கோவில் பங்குனி மாத உற்சவ திருவிழா. இந்த திருவிழாவில் இங்கே என்னென்ன பண்ணுறாங்க, இங்கே என்னென்ன நிகழ்ச்சி சுவாரஸ்யங்கள் நடக்குது, மற்ற மற்ற ஊருக்கும் இந்த ஊருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே வந்து நம்ம அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் வந்து பங்குனி மாதம் உற்சவ திருவிழாவில் கரகாட்டம் செவ்வாய்க்கிழமை நைட்டு எப்போ எல்லா ஊர்லேயும் போகிற மாதிரி கரகாட்டம் போடுவாங்க. இந்த வருஷம் நான் கரகாட்டம் போடுறதை எடுத்து போடலை. காரணம் என்னென்னா, இங்கே வந்து நிறையா நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கிறதுனால நமக்கு டைம் பத்த மாட்டேங்குது. அந்த நிகழ்ச்சி வந்து கரகாட்டம் 2 நாள் நிகழ்ச்சி கரகாட்டமும் நான் வீடியோவாக எடுத்து போடலை. அதுக்கு பதிலாக வந்து இந்த கோவிலில் இவங்க இந்த ஊரோடு சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம். மறுநாள் காலையில் சாமி ஊர்வலம் வரும்போதே இந்த ஊரில் வித்தியாசமாக கருப்பசாமி ஆடி பயங்கர ஆக்ரோஷமாக சூப்பராக எல்லா தெய்வங்களுக்கும் முன்னாடி கருப்பசாமி ஆடி ஊர்வலமாக வருது. அதுக்கு அடுத்ததே காளியாத்தாளுக்கு பூவால் கரைஞ்ச காளியாத்தாளை ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே பூவாக பூ ஃபுல்லாக தூவி சாமியை வரவேற்கிற விதமாக அந்த சாமி ஊர்வலமாக வருது. சாமி ஆத்தாளை கண்ணை திறந்து ஊர்வலமாக எடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. தெருவெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தெளித்து வாசலில் கோலம் போட்டு ஆத்தாளை வரவேற்கிற விதமாக அம்புட்டு அழகாக சூப்பராக சாமியை கொண்டு ஊர்வலமாக வந்துக்கிட்டாங்க. ஒரு 8க்கு ஒரு தடவை வீட்டு வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டே காலையிலே வந்து சாமி கும்பிட்டுறாங்க. பாருங்கள், சாமியை கும்பிட்டு ஊர்வலமாக எடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. 2-3 முளைப்பாரி, ஆத்தா கரகம், அப்புறம் வீட்டில் போட்ட கரகம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக கம்மியாகத்தான் கொண்டு வராங்க. ஆனால் வந்து இப்போ எல்லோரும் ஒற்றுமையாக சூப்பராக வராங்க. அழகாக பார்க்கறதுக்கு கம்பீரமாக ஊரோடு சேர்ந்து எல்லாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊரில் கரகாட்டம் முடிஞ்சதுக்கு என்ன செய்வோம், அவரவரை வேலையை பார்த்துட்டு ஒரு சிலர் தூங்க போயிடுவாங்க, ஒரு சிலர் ஆடு மாடு பார்க்க போயிடுவாங்க, ஒரு சிலர் அவரை வேலையை பார்க்க போகிறாங்க. ஆனால் இந்த ஊரில் எப்படின்னா விடிய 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 ஒரு நிமிஷம் கூட தூங்க மாட்டேங்காங்க. காரணம் என்ன, ஒரு அந்த ஆடு மாடு பார்க்க போகிறவங்க வேலையை பார்க்க போனால் மற்ற ஆளுங்க எல்லாமே விடிய விடிய பந்தலில் உட்காந்து சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு தேவையான இதை பூரா பார்த்து பண்ணி எல்லாமே நம்ம வேலையை பார்ப்போம்ன்றது இங்கே இல்லை. ஃபுல்லாக சாமிக்காகவே ஃபுல்லாக அன்றைக்கி அந்த 2 நாளாக 3 நாள் அர்ப்பணித்த மாதிரி அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை விடிய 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 ஒரு நிமிஷம் கூட யாரும் தூங்கவில்லை.
குழந்தைகளை தவிர மற்ற யாரும் நல்லா தூங்கலை. காரணம் வந்து எல்லாமே சிறப்பாக அந்த கோயில்லையும் பந்தல்லேருந்தே உட்காந்துருந்தாங்க. உட்காந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு போயிருப்பாங்களே தவிர மற்ற மற்ற விஷயத்துக்கெல்லாம் அங்கே எல்லாருமே கோவிலில் இருந்து சாமிக்கு அவ்வளவு ஊரோடு சேர்ந்து அப்படி கொண்டாடி வந்துக்கிருக்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமியை காலையில் வெள்ளன வந்து பந்தல் அடிக்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அழகாக ஊரோட பாருங்கள், எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு இப்போ நீங்கள் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு கண்ணுக்குள்ளே தெரியும். அப்படியே சாமி அப்படியே அழைக்கிற விதமாக அழைச்சி சாமியை கொண்டு வந்தாங்க. பார்க்கவே எல்லாம் பக்தி மனம் தாண்டவம் ஆடிச்சு. ஊரோட ஃபுல்லாக சேர்ந்து சாமியை கொண்டாடுறாங்க, கும்பிட்றாங்கன்னு தெரிகிற போது அம்புட்டு அழகாக இருந்துச்சு. கருப்பசாமி வேட்டைக்கு போகிற மாதிரி சும்மா அவ்வளோ ஆக்ரோஷமாக சூப்பராக அப்படியே பார்க்குற முதல் தெய்வம் கருப்பசாமி தான். அப்படியே அழகாக சூப்பராக கருப்பசாமி வேடம் போட்டு அவரும் தன்னிலை மறந்து பயங்கரமாக அவர் உணர்ச்சியவே அவர் இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர கண்ணை திரட்டிக்கிட்டு பயங்கரமாக ஆக்ரோஷமாக ஆடி வராரு. ஆத்தாளுக்கு பாருங்கள், பூ அப்படியே மேலே தூவி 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 இது பண்ணி பாருங்கள். தெருவெங்கும் மாக்கோலங்கள், பயங்கர பக்தி பரவச தாண்டவத்தோட இவ்வளவு பேரும் சேர்ந்து கரகத்துக்கு பின்னாடி இவ்வளோ போகிறாங்கன்னா நீங்கள் பார்த்துங்க. மற்ற மற்ற வேஷங்கள்லாம் இல்லை. சாமியை கரெக்டாக கொண்டுட்டு வந்து இது கோயிலுக்குள்ளே இப்போ நாங்கள் நுழைய போகிறாங்க. நுழைஞ்சு அவங்க பாருங்கள் அவ்வளவு இதாக இருக்காங்க. அதே மாதிரி வான வேடிக்கை வந்து பயங்கரமுங்க. எல் முருகன்னே வான வேடிக்கை போடுறாரு. வான வேடிக்கை வந்து சூப்பராக இருந்துச்சு. முருகன் அவருக்கு வந்து நம்ம கிராமத்தின் சார்பாகவும் வணக்கம் மாமு யூடியூப் சேனல் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முருகனே உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அப்படி இந்த பாருங்க கருப்புசாமி கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம காளியம்மன் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு கருப்புசாமி வருது, அங்கே தீப்பந்தம் வருது. அதுக்கடுத்து ஆத்தா கன்னிமாரி தாய் காளியம்மன் தாயை வந்து இந்த அழைச்சிக்கிட்டு அப்படி நேராக உள்ளே வராங்க. உள்ளே வந்து அப்படியே கருவறைக்கு கொண்டு வராங்க. ஒரு கருவறையில் கொண்டு வந்து சாமியை வந்து இது பண்ணுறாங்க பாருங்கள். அவ்வளவு சீரும் சிறப்புமாக அவ்வளவு பக்தர்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. பார்க்க சின்ன கிராமந்தேன், அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ஆத்தாளை பாருங்கள், அப்படி சூப்பராக சிரித்த முகத்தோடு எப்படி அலங்கரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்க பார்க்க நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கா, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இந்த நம்ம ஏரியாவிலே வந்து ரொம்ப சூப்பராக நல்லா விறுவிறுப்பாக கொண்டாடுறாங்க. ஆடு குழுக்கெல்லாம் பாருங்கள், நல்லா ரொம்ப நேரம் காக்க வைக்கல, நல்லா குறுக்குச்சு ஆடு. கிடா வந்து சூப்பராக வெட்டியாச்சு. கிடா வெட்டி அப்படியே மாவிளக்கு எடுத்தாங்க. மாவிளக்கு எடுத்துட்டு அப்படியே வந்து சூப்பராக சீரும் சிறப்புமாக அப்படியே இது பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து வந்து காலையிலேயே வெள்ளனவே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, தீச்சட்டி வந்து காலைல வெள்ளனை எடுத்துடுறாங்க. அது எப்படி எடுக்கிறாங்கன்னா, வெளியூர்காரங்க பூரா என்ன செய்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு காலையில் வெள்ளனை வந்து அந்த தீச்சட்டி எடுத்துட்டு உருண்டை உருக்கிறது வைக்கிறது எல்லாமே காலையில் ஒரு ட்ரிப்பு எடுக்கிறாங்க. ஏன்னா இங்கே மொத்தம் ரெண்டு விதமாக இது பண்ணுறாங்க. அதாவது வெளியூர்லேருந்து நேர்த்திக்கடன் போட்டு காளியாத்தா நேர்த்திக்கடன் போட்டு நேர்த்திக்கடன் செலுத்துகிறவங்க, இந்த கடா வெட்டி சாப்பிட்றவங்க வந்து என்ன செய்யறாங்க, காலையில் வெள்ளனா ஒரு 9 மணிக்கு மேலே எடுக்க ஆரம்பித்து ஆத்தாளுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு அவங்க சொந்த கடா வெட்டிட்டு கட்டிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அவங்க ஒரு ட்ரிப்பு போயிடுறாங்க. உள்ளூர்காரங்க பூரா என்ன செய்கிறாங்கன்னா, சாயந்தரம் 3 மணிக்கு மேலே தான் பரப்புடுறாங்க. பரப்பிட்டு தீச்சட்டியை வளர்த்துட்டு வராங்க. இன்னொரு விஷயம் இங்கே இந்த கோயிலில் இன்னொரு விஷயம் சிறப்பு என்னென்னா, ஆத்தாளுக்கு வந்து காலையிலிருந்தே நைட்டு வரைக்குமே சாயந்தரம் வரைக்குமே எல்லாமே தெய்வீக மனம் பொருந்தி தீச்சட்டி எடுக்கிறது, உருண்டு கொடுக்கறது எல்லாமே இங்கே கரெக்டாக பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து கோவில் வந்து ஆலந்தளி ஆரம்பிக்கிறதுக்கு முதல் முதல்ல கோயிலில் வந்துட்டு தான் இங்கிட்டு வரணும். அப்போ அந்த ஊரில் அப்படி இருக்குது. இந்த இவர் தான் அந்த கோயிலில் வந்து பெரிய பெரிய சூளை இது குத்தி குத்தி அலகு குத்தி வராரு. இதெல்லாம் பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. 2 தீச்சட்டி எடுத்து பயங்கரமாக ஆடி அவ்வளோ சாந்தமாக சந்தோஷமாக ஆத்தா அப்படியே ஊர்வலமாக வரும்போதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆலந்தளியில் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா, ஊருக்குள்ளே வரும்போதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆத்தா முகத்தில் முழிச்சிட்டே நம்ம ஊருக்குள்ளேயே வரணும். ஆற்று இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பெரிய பாலம் இருக்குது. அந்த பாலம் முடிச்சிருக்கு மொதல் வீடு ஆத்தா வீடு. ஆத்தா வீட்டில் முடிச்சுட்டே ஊருக்குள்ளேயே கால் எடுத்து வைக்கணும். அப்படியே அதுக்கு பிறகு ஊர் ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு நேர்த்திக்கடன் போட்டிருக்காரு அப்படின்னா, இப்போ ஆத்தா எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நான் உருண்டு கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், அந்த கோயிலை சுற்றி கட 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 கடன்னு மூணு உருள் மூணு சுற்றி சுற்றிட்டு இருந்து கோயிலுக்குள்ளேயே ஊர் சுற்றுவோம். அப்படி கோயில் வெளியில சுற்றி உருண்டு விடுவோம். ஆனால் ஆலந்தளியில் அப்படி கிடையாது. எப்படி பண்ணுறாங்கன்னா, கோவிலுக்கு ஆரம்பத்தில் ஆத்தா வீடு கோயில் இருக்குது. லாஸ்ட்டில் நேர்த்திக்கடன் போட்ட வீடு இருந்தால் கூட அங்கேருந்து 1 கிலோமீட்டராக இருந்தாலும் அரை கிலோமீட்டராக இருந்தாலும் 100 மீட்டராக இருந்தாலும் அவங்க அங்கேருந்து ரோட்டு வழியே உருண்டு வரணும். ஆத்தாளுக்கு அப்படி ஒரு நேர்த்திக்கடை இந்த ஊரில் பண்ணிட்டுருக்காங்க. இந்த பாருங்கள், இது இப்போ உருண்டு கொடுக்க போகிறாரு என் தம்பி. என் தம்பி வீட்டுக்கும் ஆத்தா வீட்டுக்கும் ஆத்தா கோயிலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 750 முக்கால் கிலோமீட்டருக்கு கணக்கு வரும். அங்கே இருந்து வீட்டில் இந்த இப்படி உருண்ட ஆரம்பிச்சுன்னா ரோட்டு வெளியே தார் ரோடுங்க இது. இந்த ரோட்டு வெளியே ஆத்தால வேண்டிக்கிட்டு சாமியை கும்பிட்டு உருண்டாங்கன்னா அப்படியே பூவா இதே ஸ்பீடில் உருண்டு வந்துடுறாங்க. கோவில் வரைக்கும் உருண்டு வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து அங்கே இப்போ இங்கே இந்த அந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் 1 கிலோமீட்டர் இருந்தாலும் அழகாக வந்து அந்த 1 கிலோமீட்டர் உருண்டுக்கிட்டே வந்துடுறாங்க. இப்போ இவர் இந்த வண்டியில் காமிக்கிறோம்ல, இவங்க என்ன பண்ணாங்கன்னா தயிர் கொடுத்தாங்க, மோர் கொடுத்தாங்க. மோர் கொடுத்தாங்க. எத்தனை மணிக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க? காலைல 9:30லேருந்து நாங்கள் 4 மணிக்கு 4:30 முடியுது அடிக்குமே இடைவிடாமல் மோர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாலு பேர் சேர்ந்து. அந்த 4 நபர்கள் உங்களுக்கு வந்து உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். கிராமத்தின் மூலமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு உங்கள் பணி சிறந்தது. ஆனால் நாங்கள் மோர் சாப்பிட்டா கூட தயிர் சாப்பிட்ட திருப்தி இருந்துச்சு. உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக இந்த தார் ரோட்டில் அந்த கல் மண் இருக்கிறதுல அழகாக அந்த ஆத்தா எம்புட்டு அழகாக அந்த உடம்புல ஒரு சின்ன காயம் சின்ன ரத்தம் எதுவுமே காட்டாமல் அழகாக பூவாக உருண்டு ஒரு நிமிஷம் அப்படியே சுற்றி வந்துடுறாங்க. அவங்க வீட்டில் 2 சட்டி எடுத்து வா வா வான்னு கூப்பிட்றாங்க. அவங்கள உருண்டு கொடுக்குறவனும் நம்ம நட அளவுக்குன்னு உருண்டு கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு ஆலாந்தளி காளியாத்தாளுக்கு தான் பொருந்தும். ஆனால் ஆலாந்தளி காளியாத்தா வந்து எல்லாத்தையும் வாழ வச்சிருக்கு. ஊரில் ஆத்தா முகத்தில் முழிச்சிட்டு ஊருக்குள்ளே போனால் ஒரு வீடுக்கு ஒரு வீடு குறை இருக்காது. எல்லாமே மாடி வீடு தான். அவரவர் சத்துக்கு தகுந்து ஆத்தா நல்லா வீடு கட்டி தொழில் சிறக்க வச்சு தொழில் நல்லா வர வச்சு வேலை வாங்கி கொடுத்து எல்லாத்தையுமே நல்லா வாழ வச்சிருக்கு ஆலந்தளி காளியம்மன். பாருங்கள், இதெல்லாம் தார் ரோடு, முழுங்க தார் ரோடு. பாருங்கள், தண்ணி அடித்து அவங்களால என்னென்ன அந்தந்த வீட்டுக்காரங்க அவங்களால என்ன பண்ண முடியுமோ அத்தனை இதுவும் பண்ணுறாங்க. யாரையுமே சலிக்கலை. அவன் தானே உருண்டு கொடுக்குறான், நமக்கு என்ன நினைக்கிறேன். அந்த தண்ணி அடிக்கிறவெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக தண்ணி அடித்து அந்த ஊர் வழியாக அதை பாருங்கள், அந்த இது இல்லாமல் பயங்கரமாக இது பண்ணி வராங்க. யாரும் சண்டை சத்தம் பிடிக்கலை, தள்ளிக்கன்னு சொல்லலை. ரொம்ப சிறப்பாக டம்ஸு கொட்டு ஒரு பக்கம் அடித்து வந்தால் கூட, ஒரு பக்கம் மேலதாளங்க இது கொட்டடிச்சு வந்தால் கூட சிறப்பாக சூப்பராக ஆடி பாடி வரும்போதெல்லாம் மனசுக்கு சந்தோஷமாக உற்சாகமாக அழகாக இருக்குது. இம்புட்டு சிறப்பாக இது பண்ண முடியாமல் இந்த மாதிரி இந்த தம்பி காலையில் அப்போ வீட்டில் உருள ஆரம்பிச்சது கோவில் வரைக்குமே இதே ஸ்பீடு தானே தவிர கொஞ்சம் கூட கிறக்கமோ அந்த டயர்டோ அந்த உருளுமோ என்னமே வராதான், இருக்காதான். அவ்வளோ இதாக இருக்காங்க. கரெக்டாக அவங்க வீடு எந்த இடத்துல இருந்தோ அந்த வீட்டிலேருந்து அப்படியே உருள ஆரம்பிக்கணும். 1 கிலோமீட்டர் இருந்தாலும் 1 கிலோமீட்டருக்கு ஆத்தாளுக்கு உருண்டே தான் வரணும். அப்படி ஒரு நேர்த்திக்கடன் போட்டு பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஊரோடு சேர்ந்து தண்ணி அடித்தோம், தவுனோம் குவுனோம், குண்டக்க மண்டக்க பேசணும், அடித்தோம், மல்லு கட்டணும் அப்படின்றது வந்து ஆலந்தளியில் கிடையாது. ஒரே சாதியாக ஒன்று இது பண்ணி ஒட்டு மொத்தமாக சாதி மதம் இல்லாமல் அழகாக சூப்பராக நீ பெருசு நான் பெருசு நம்ம ஏழை பணக்காரன் இல்லாமல் அழகாக ஒத்துமையாக எம்புட்டு டீசெண்டாக இருந்தாலும் அந்த ஆத்தாவோட கோயிலில் சேர்ந்து ஆடி பாடி சந்தோஷமாக வரும்போதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மன மகிழ்ச்சியாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நீங்கள் பாருங்களேன், நம்ம வீடியோ போட்டு ஆரம்பிச்சிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் தீச்சட்டியும் மட்டும்தான் தீச்சட்டி இந்த உருண்டு கொடுக்குற விஷயம், இந்த சாமி சம்மந்தப்பட்ட விஷயந்தே வருதே தவிர மற்ற எந்த விஷயமும் குண்டக்க மண்டக்கா எதுவுமே நடக்கிறதா வைக்கிறதா அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. எல்லாமே சீரும் சிறப்புமாக சூப்பராக வந்துக்கிட்டு ஆத்தாள கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்கள், கரெக்டாக இந்த தம்பியில் அந்த லாஸ்ட்லேருந்து உருண்டு வருது. அவ்வளோ ஆத்தாளுக்கு வந்து அவ்வளோ இதாக வராங்க. இப்போ எல்லாரும் உருண்டுக்கிட்டு அந்தான்னு 1 கிலோமீட்ரு கணக்கு உருண்டு இப்போ கோயில் பந்தலடிக்கு வந்தாச்சு. நீ ஆத்தாள வந்து அங்கே ஆத்தா கோயிலுக்குள்ளே உள்ளே போகணும். பாருங்கள், இப்போ அந்த கோயிலுக்குள்ளே வந்துக்கு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே ரெண்டு ரெண்டு ரெட்டை சட்டி அடிச்சுறத, நாக்குக்கு அலகு குத்துறதும் உருண்டு வர்றதும் பயங்கரமாக இது பண்ணி வர்றதெல்லாம் இவங்க ரொம்ப ரொம்ப அப்பா வாயில் சொல்ல முடியலங்க. அந்த அளவுக்கு சாமியை வந்து ஆடி பாடி ஊர்வலமாக வந்து இது பண்ணி வைக்கிறாங்க. அதேமாதிரி எல்லாமே பயங்கரமாக கொண்டாடுறாங்க. எல்லாமே சரி, அவங்க உண்டா அவங்க நேர்த்திக்கடன் போட்டிருக்காங்க, அவங்க தான் விரதம் இருக்கணும், நம்ம இருக்கக்கூடாது, நம்ம விரதமாக இருக்கோம் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஊரோட ஒத்துமையாக இருக்காங்க. இந்த பாருங்கள், அந்த ஆத்தாலாம் அலங்கரிச்சா அப்படியே சிரிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆலந்தளியில் அவன் சொல்ல வார்த்தைகள் இல்லை. அனைவருக்கும், அதாவது சாமி நினைக்காதவங்க கூட சாமியை நினைக்கணும் அப்படின்ற வந்து ஆலந்தளியில் அம்புட்டு விறுவிறுப்பாக அப்படி சூப்பராக இது பண்ணுறாங்க. என்ன எந்த வகையாக கேப்புகள் கிடையாதுங்க. கேப்பு இல்லாமல் அவங்க பாட்டுக்கு சூப்பராக இது பண்ணி வராங்க. இது பண்ண வரும்போது பாருங்கள், எல்லாம் உள்ளேலாம் ஃபுல்லாக பக்தி பரவசம் தாண்டவம் ஆடுது பாருங்கள். ரெண்டு இந்த பாருங்க, இந்த சாமியெல்லாம் அலகு குத்தி வச்சுருக்காங்க. இந்த சைட்லேயும் குத்திருக்கு, நாக்கு நீட்டு மேலே குத்திருக்கு, வேலு சுராகம் குத்திருக்கு. ரெண்டு தீச்சட்டி எடுத்து அம்புட்டு ஆடி பாடி அவ்வளோ சந்தோஷமாக ஒத்த புட்டு கூட கிறங்காமல் அப்படியே சிரித்து அப்படியே மகிழ்கிறாங்க. பாருங்க பாருங்க பாருங்க, எவ்வளோ ஆக்ரோஷமாக பாருங்க பாருங்க, எவ்வளோ சாந்தமாக சிரித்து அம்புட்டு ஆட்டம் ஆடி அம்புட்டு ஆத்தா வந்து அம்புட்டு இதாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வரோம் அம்புட்டு சத்தன்னா சவுண்டன்னா அடேங்க அப்பா, ஒன்றும் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க. அவ்வளோ அழகாக இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது. அதே மாதிரி எல்லா பசங்களுமே கரெக்டாக சாதுவாக அழகின் சிகரம் அமைதியின் உருவம் ஆலந்தளி. ஆலந்தளி அப்படி அமைதியாக அம்புட்டு அழகாக யாரையும் யாரையும் தள்ளிக்கன்னு சொல்லல, அழகாக ஆலாந்தளி கோயிலுக்குள்ளே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பர் விநாயகர் கோயில் உள்ளே இருக்குது. அழகாக இருக்குது, பார்க்க கம்பீரமாக இருக்குது. விநாயகர் கோயில் விநாயகரை பார்த்துட்டு ரெண்டாவது உள்ள ஆத்தால போய் பார்க்கணும். கோயில் நுழையிற இடத்துல விநாயகர் அதுக்கு ஒரு இது இருக்காங்க. பாருங்கள், தண்ணி இல்லாமல் போயிருமுட்டுக்காக ஒரு இதில் டிராக்டரில் தண்ணியை கொண்டு வந்து ஊற்றிட்டு இது வராங்க. டிராக்டர் வர்றதுக்கு முன்னாடியே ஊரே ஊரோடு சேர்ந்து எல்லாம் சேர்ந்து தண்ணியை ஊற்றி உழவு மலை அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க. அவ்வளோ சிறப்பாக கொண்டு வந்தாங்க. சாமி எல்லாமே பாட்டம் பாட்டமாக பாட்டம் பாட்டமாக ஆளுக்கு ரெண்டு கொட்டுக்காரனை கூப்பிட்டுக்கிட்டு கூப்பிட்டுட்டு அது வந்து ஆடிக்கிட்டே வராங்க. நீங்களாம் பாருங்கள், தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி பெருகி பெரிய ரோட்டில் பெருகி இருக்கு பாருங்க. அவ்வளோ சாமி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக பீப்பின்னு விசிலொன்னு ஆடி பாடி அழகாக சூப்பராக வந்துட்டு இருக்கும்போதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதான் இந்த பார்த்தோம் செத்தோம் ஆடினோம் மதியம் குடித்தோம் வச்சோம் அது எதுவுமே கிடையாது. அதுக்கு பாட்டுக்கு காலையில் எந்திரிச்சு அந்த மாவிளக்கு எடுத்ததுலேருந்து தீச்சட்டி எடுத்ததுலேருந்து எல்லாமே அப்படியே பூராமே சொல்லி வச்ச மாதிரி அப்படியே சூப்பராக நடந்துக்கிட்டே இருக்குது. சாயந்தரம் வரைக்குமே எல்லாமே எல்லா சாமியை கும்பிட்டு வர்றவங்க பூராமே கரெக்டாக இது பண்ணி தொடர்ந்து வந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொத்தம் ஆலந்தளி திருவிழா வந்து 3 பார்ட்டாக எடுத்து போட்டிருக்கோம். ஏன்னா பெரிய திருவிழா பயங்கரமாக கொண்டாடிக்கிறதுனால 3 பார்ட்டாக போட்டிருக்கோம். முதல் பாகம் இன்றைக்கி வரும், ரெண்டாம் பாகம் மூணாம் பாகம் பின்னாடி வரும். வணக்கம் மாமி.